எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கறி சமைப்போம், மீன் சமைப்போம், கவுச்சி எல்லாம் பண்ணுவோம். எங்களை யாரும் கேட்கக்கூடாது. இந்த வீட்டோட எந்த சட்டத்திட்டத்துக்கும் நாங்கள் அடிபணிஞ்சு போக மாட்டோம்னு சொன்னாங்க.
போச்சு. ஐயோ, மாமா தட்டெல்லாம் பறக்க விடுறாரு.
எங்க இருக்கா சாவித்திரி?
ஆமா.
ஏய் சாவித்திரி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நானும் நேத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நாலு பேரை என்னுடைய பொறுமையை சோதிக்கிறீங்க. இந்த வீட்டு பொம்பளைங்க விளக்கு வச்சதுக்கு அப்புறமா வீட்டை விட்டு வெளியே போக கூடாது சொல்லிருக்கல. அதையும் மீறி நேத்து ராத்திரி எல்லாருமா சேர்ந்து செகண்ட் ஷோ சினிமா போயிட்டு வரீங்க. திரும்ப வந்தது வீட்டுக்குள்ள சத்தமா பாட்டை போட்டு விடிய விடிய கூத்தடிச்சிருக்கீங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுவுமா நாம முருகனுக்கு விரதம் இருப்போன்றது காலம் காலமா நடந்துகிட்டு இருக்க ஒரு பழக்கம். இப்ப என்னடானா அதையும் மீறி நீங்க கறிய சமைச்சு வச்சிருக்கீங்க. இங்க பாருங்க, உங்க நாலு பேருக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன். இது என் வீடு, என் சட்ட திட்டத்துக்கு கட்டுப்பட்டு இங்க இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லையா அடுத்த நிமிஷமே உங்க பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு இங்க இருந்து போயிடுங்க. இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு எனக்கும் எந்த ஒட்டும் உறவும் கிடையாது நான் நினைச்சுக்கிறேன்.